குலுக்கல் முறையில் உங்களுக்கு பத்து டிக்கெட் கிடைக்க போது அக்கா கடையில் நீங்கள் தேவாண்ட ப்ரோக்ராமை இலவசமாக போய் பார்க்குறதுக்கு நல்ல ஒரு சந்தர்ப்பம் வாங்க. ஆஹா, இன்றைக்கு அக்கா கடைக்கு வந்திருக்கேன். இவ்வளோ சாப்பாடு இருக்கு, என்னத்தை சாப்பிட்டு தேவாண்ட டிக்கெட்டை வாங்குறேன்னு தெரியல. ஆமாக்கா, தேவா லைஃப் இன் பாரி ப்ரோக்ராம் இந்த டிக்கெட் இருக்குன்னு சொன்னாங்க, இருக்குதா?
வணக்கம் அண்ணா. ஓம் ஓம் இருக்குண்ணா.
என்னம்மா எவ்வளோ டிக்கெட் அக்கா?
விஐபி டிக்கெட்டும் இருக்குண்ணா. மற்றது நாற்பத்தொம்பது ரூபாவா நார்மல் டிக்கெட்டும் இருக்குண்ணா.
ஓகே
அஹ் இருக்கு, பார்க்குறீங்களா? வேணுமா?
ஓகே,
ரெண்டு டிக்கெட் இருக்குது, பாருங்க எதுன்னு சொல்லி உங்களுக்கு எது வேணுமோ அதை எடுத்துக்கொள்ளலாம்.
இது என்ன, இது நார்மல் டிக்கெட்டா?
இது வ- ஓ இது வந்து நார்மல் டிக்கெட் நாற்பத்தொம்பது யூரோ. இது வந்து VIP ticket
Okay okay, V I P ticket எவ்வளோ அக்கா?
இருநூற்றி ஐம்பது.
ஓகே, அப்படின்னு சொன்னா உங்களோட ரெகுலர் கஸ்டமர்ஸுக்குன்னு சொல்லி எதனா ஆஃபர் கொடுக்குறீங்களா என்ன மாதிரி?
ஓ இருக்கு இருக்கு. அஹ் இங்க வர்றவங்களுக்கு நாங்கள் ஃபோன் நம்பரையும் பேரையும் வாங்கிட்டு விடுவோம்.
ஆ ஓகே,
ஒரு பத்து பேரை நாங்கள் ஒரு அதிர்ஷ்ட லாப சீட் மாதிரி போட்டு பத்து பேரை செலக்ட் பண்ணி அவங்களுக்கு ஃப்ரீயாக இந்த டிக்கெட் கொடுக்குறதுக்கு இருக்கிற நாற்பத்தொம்பது யூரோ டிக்கெட்டை கொடு.
இந்த இந்த நாற்பத்தி ஒன்பது ரூபா டிக்கெட் தான் கொடுக்க போறீங்களா?
ஓ ஓ அது ஓ அதை விட எத்தனை டிக்கெட் வேணுமென்றாலும் வாங்கலாம்.
அதை விட நாங்கள் அடிஷ்னலாக எவ்வளோ டிக்கெட்டுனாலும் வாங்கலாமா?
நாற்பத்தொம்பது யூரோக்கு இருக்கு, அது வாங்கலாம்.
அப்படின்னா எங்களுக்கு ஒரு ரெண்டு விஐபி டிக்கெட்டும் ஒரு பத்து நார்மல் டிக்கெட்டும் எடுங்க.
ஓகே ஓகே
அதை விட குழுக்களுக்கும் ஒரு பேரை போட்டு விடுங்க. நாங்கள் குழுக்களில் வந்தால் நாங்கள் அதையும் எடுத்துக்கொள்கிறோம்.
சரி அண்ணா. ஓகே ஓகே கட்டாயம்.
ஓகே, நன்றி அக்கா.
நன்றி அண்ணா. ஓகே.